ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் இந்தியன் 2 உடைய வேர்ல்டு வைட் கலெக்ஷன் பற்றி தான். ஸோ அதை பற்றி இன் டீட்டெயிலாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா ஃபியூச்சராக நிறைய புது படங்கள் ரிலீஸ் ஆக போகிற இந்த வாரத்தில் இந்தியன் 2 தாக்கு பிடிக்குமா, எந்த லெவலுக்கு வந்து இந்தியன் 2 உடைய கலெக்ஷன் ஃபைனல் வந்து இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி ஒரு விரிவான ஒரு அலசல். அது மட்டும் இல்லாமல் Bigg Boss 8 Tamil, Bigg Boss 7 Tamil அதை ரிலேட் பண்ணி தெலுங்கில் என்ன பண்ணியிருக்காங்க ஒரு மேஜிக் அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பிக் பாஸ் 8 தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய சேலரி என்னடா இவ்வளோ கோடியா அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்கத்தை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இழுவரியில் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அடுத்து இந்தியன் 2 மூலமாக பிஜேபியை வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கதற விட்டார் அப்படிங்கிறது தெரியும். திருப்பி பிஜேபி வந்து பயங்கரமாக கதறிட்டு இருந்தாங்க. இவங்க கதறெல்லாம் ஒரே ஒரு ட்வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து தூக்கி ஒரு சொருகிட்டாப்புல. இது சொன்னோடனே ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா மொல்ல மாரி மாரிதாஸு, இன்னொரு சைடு முடிச்ச வைக்கி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிக்கிறேன் அப்படின்ற பேரில் 40 எம்பியிலேருந்து ஒரு எம்பி கொடுத்தீங்களா உங்கள் நலத்திட்டம் கொடுத்துருப்பாங்க அப்படின்ட்டு. இது என்ன வியாபாரமாடா, கத்திரிக்காய் வியாபாரமா? நான் ஒன்று கொடுக்குறேன் எனக்கு நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு நீ எல்லாத்தையும் பார்க்கணும்டா, இந்தியாங்கிறது உனக்கு ஃபுல்லாக எம்பி இருந்தால் தான் நான் இந்தியாவை நொட்டுவேன் அப்படின்னா அப்புறம் எதுக்கு நீ இருக்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பேச போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டாபிக் இந்தியன் 2 உடைய world wide collection. So Indian 2 வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே 206 கோடி ரூபாய் வேர்ல்டு வைடில் வந்து கலெக்ட் பண்ணியிருந்துச்சு. நேற்று நல்ல ஒரு செகண்ட் வீக்கில் அப்படியே டிராஸ்டிக்கான ஒரு ட்ராப்பு, கிட்டத்தட்ட வீக் டேஸ்லேயே வந்து ஒரு 8-7 கோடியில் வசூலாகிட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்து 3 கோடி தான் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ டோட்டலாக 209 கோடி ரூபாய் இந்தியன் 2 வந்து வசூலிச்சிருக்கு அப்படிங்கிறது. ஸோ 3 கோடி வந்து மிகப்பெரிய ஒரு தொகை அப்படின்றது இந்த வாரத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. படம் வந்து மிகப்பெரிய ஒரு ட்ராப் வந்து செஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ பரவாயில்ல. அப்போ ஃபைனலாக எவ்வளோ போகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா 209 கோடி இப்போ இருக்குது. இப்போ பிக் ரிலீஸ் ராயன் வேறு ரிலீஸ் ஆகுது. ராயன் ட்ரெய்லர் கட்ஸ்லாம் வந்து பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு வந்து நல்லா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்தியன் 2க்கு கொஞ்சம் சிக்கல் தான் இனிமேல் அப்படிங்கிறது தான். ஏன்னா ராயன் பிக்கப் ஆகிடுச்சு அப்படின்னா இந்தியன் 2 வந்து அவ்வளோதான், மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போயிடுவாங்க. இல்லை ராயன் வந்து இப்போ இந்தியன் 2 மாதிரி மிக்சடாக ஒரு கொடுக்குறாங்க, இல்லை ஏதோ ஒன்று தவறாக நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து மாறும் அப்படிங்கிறதையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த 2 பாயிண்ட் தான் நீங்கள் வந்து இது பண்ணிக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ராயன் வந்து ஓரளவுக்கு நல்லா ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்தியன் 2 உடைய கலெக்ஷன் வந்து 220 கோடியில் அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா 230லேருந்து 250 வரைக்கும் போகிறதுக்கு ரொம்ப சிரமம் தான். பட் 230 வந்து Raayan in case mixed review வந்துச்சு அப்படின்னா இந்தியன் 2 வந்து வரும் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த அப்டேட்டு. ஸோ 209 கோடி ரூபா வேர்ல்டு வைடில் நம்ம பார்க்கும் பொழுது 220 வரைக்கும் வரலாம் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நமக்கு கிடைத்த இந்தியன்2 பற்றின அஃபிஷியல் தகவல். ஓகேங்களா? அடுத்து பிக் பாஸ் 8 தமிழுக்கான சம்பளம். கமல் சார் வந்து ஏற்கனவே இந்தியன்2 வந்து சரியாக போகாதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 130 கோடி ரூபாய் சம்பளம் வந்து பிக் பாஸ் 7 தமிழுக்கு வந்து கமல் சார் வந்து வாங்கினார் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ 150 கோடி ரூபாயாக உயர்த்தியிருக்கிறார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்னங்க அதுக்குள்ளேயும் 20 கோடியா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீம் வந்து கமல் சாரை கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இழுபறியில் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. என்னப்பா அது 20 கோடி ஹைக்கா, இப்படி அது அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பட் கமல் சாரோடைய சேலரியே வந்து பார்த்தீங்கன்னா 150 க்ரோர்ஸ் ஆயிருச்சு ஆஃப்டர் இந்தியன்2 அண்ட் இந்தியன் 3 அப்படின்றதுனால. அந்த ரேஞ்சில் ஒரு ஷோ பண்ணும்போது கிட்டத்தட்ட 20 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஷீட் வந்து வருது. கிராண்ட் லான்ச்லேருந்து அப்புறம் ஒரு ஒரு நாள் நீங்கள் கொடுத்தா கூட வாரத்துக்கு ஒரு 10-15 நாள் வந்து 15 நாள் வைங்களேன், 15 டேஸ் வேணும் அப்படின்றதுனால கண்டிப்பாக 150 கோடி ரூபாய், ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபா கமல் சாருக்கு வந்து சேலரி அப்படிங்கிறது வந்து ஒரு எபிசோடுக்கு வந்து வாங்குறாரு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கொண்டு போயிடலாம். ஸோ அதை கொடுப்பாங்களா இல்லை புது ஹோஸ்ட் அப்படிங்கிறப்ப யோசிப்பாங்களா? ஏன்னா கமல் சார் வந்து அடுத்து ராஜ்யசபா எம்பி ஆகிறதுனால அடுத்த சீசன் கண்டிப்பாக பண்ண முடியாது அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். பட் அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஷோவை இப்போ இருந்தே யாராவது வந்து புது ஹோஸ்ட்டை வச்சு சமாளிக்க போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஏன்னா ஒரு ப்ரொமோ ஷூட் ஒரு நாள் போயிட்டதாகவும் இந்த வாரம் ப்ரொமோஷன் எடுக்கிறதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கமல் சார் அவங்க வந்து ரீட்டைன் பண்ண தான் பார்ப்பாங்களே தவிர அவரை வெளியேற்ற அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவர்னால் தான் பிக் பாஸ் அப்படிங்கிறது எல்லாரும் வந்து ஒரு வியூவர்ஷிப் வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த ரிஸ்க்கை விஜய் டிவி அந்த எடுப்பாங்களா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது தான். அப்புறம் நிறையா விஷயங்கள் வந்து போன வருஷமே வந்துச்சு, கைமாற போகுது அப்படின்ற மாதிரி. ஒரு வெங்காயமும் இல்லை. அந்த நியூஸ் நம்ம எடுத்து பார்த்தோம். டிஸ்னி ஹாட் ஸ்டார் தான் பண்ண போகிறானுங்க, விஜய் டிவி தான் வந்து பண்ண போகுது அப்படிங்கிறது தான். கைமாறியது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் இந்த ஹிஸ்ட்ரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது அப்படின்ற மாதிரி தான் போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த லெவலுக்கு வந்து அது போக போகுதுன்ட்டு. அடுத்து இந்த இந்தியன்2 படம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியை பற்றி பேசியது அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதில் வந்து ரொம்ப ஓவராக கமல் சார் வந்து வச்சு செஞ்சுருப்பார் எல்லாத்தையுமே. அதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட் வந்து ரிலீஸ் ஆன பிறகு கமல் சார் ஒரு ட்வீட்டில் வந்து NDA budget okay, but India budget எப்போ வருது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாப்புல. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் ஒரு ட்வீட் போட்டார், welcome new India அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை கிளப்பிட்டாங்க. ரஜினி வந்து தாக்கிட்டார் கமல்ஹாசனை. இந்த மாதிரி கமல்ஹாசன் இப்படி ஒரு ட்வீட் போட்டவொடனே ரஜினி வச்சு இவங்க அடிக்கிறாங்க. ஸோ ரஜினிக்கு கமலுக்கும் வந்து ஒரு அடித்தடி சண்டை ஆகி போச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து இப்போ ஒரு 2-3 ட்வீட் நான் வந்து பார்த்தேன். அது வந்து ட்வீட்டே போடல, சரிங்களா? ரஜினி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்றைக்கு அம்பானி கல்யாணத்தில் போய் ஒரு டான்ஸை போட்டாரோ அன்றைக்கே வந்து தமிழக மக்கள் வந்து என்னடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சு போச்சு, சரிங்களா? ஸோ அதோட அது ஓவர் ஆகி போச்சு அப்படின்றதுனால இந்த டைமில் இந்த மாதிரி வந்து எந்த விஷயமும் நடக்கலை, அவர் ட்வீட்டே வந்து போடலை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு, சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த மாரிதாஸ்னு ஒருத்தர் இருக்காப்புல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா 40 எம்பி இங்கே இருக்கீங்க, பிஜேபிக்கு ஒன்று கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை கேட்குறான் திருவோட எடுத்துட்டே. ஜெயிச்சு வாங்குறதுக்கு துப்பு கிடையாது, இதில் தமிழக மக்களை குறை சொல்கிறான். என்னன்னா நீங்கள் கொடுக்கல எங்களுக்கு, அதனால் உங்களுக்கு எதுவும் தரமாட்டேன். அப்போ நீயும் அதில் வந்து லஞ்சம் வாங்கி தான்டா வியாபாரம் பண்ணுற, நீ ஒன்றை கொடு நான் உனக்கு திருப்பி கொடுக்குறேன் அப்படின்றது என்ன பேச்சு அது? அவ்வளோ தெனவட்டா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் அடிக்கிறானுங்க இந்த சங்கி பயலுக. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது எப்படி எங்களுக்கு ஏதாவது வந்து நீங்கள் கொடுத்தா தானே பார், 40 40 ஆப் வச்சாங்களா, இப்போ யார் போய் உள்ளே போய் டீ பஜ்ஜி சாப்பிடுங்கடா அப்படின்ற மாதிரி வந்து கலாய்க்கிறானுங்க. இது எவ்வளோ கேவலம் தெரியுமா? ஒரு இடத்துல உங்களால் வர முடியல, ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்க முடியல அப்படின்னா அப்போ அந்த இடத்த நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீங்க. அப்போ இங்கேருந்து ஒன்று அனுப்பு அப்படின்றான் ஸ்டாலினை, இங்கேருந்து ஒன்று அனுப்பிவிடு, என்ன மாமா வேலையை பார்க்குறாங்க அனுப்பி விட்றதுக்கு? டேய் ஜெயிங்கடா, முத நின்று களத்தில் வந்து ஜெயிங்கடா. அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியாமல் எனக்கு ஒன்று கூட நான் உனக்கு தரேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஈர வெங்காயம் தேவையே கிடையாது தமிழக மக்களுக்கு, சரிங்களா? அவன் இங்கேயே வந்து திருடிட்டு போட்டோம் ஸ்டாலினை, நீங்கள் பெரிய திருடிங்க, உங்களெல்லாம் உள்ளே விட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாட்டை குட்டிச்சோரம் ஆக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதனால தான் வந்து மக்கள் வந்து தெளிவாக தான் முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ டிஎம்கேக்கு ஓட்டு போட்டவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பெருமைப்பட வேண்டிய நேரம் தான். நல்ல வேளை அந்த காவாலி பேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நாட்டை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஹாப்பியாக தான் இருக்கணும். ஏன்னா சின்ன திருடனே பரவாயில்ல, பெரிய திருடனுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம மைண்ட் வாஷ் வந்து யோசிக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இது தெரியாமல் அங்கே வந்து கதறிட்டு இருக்காங்க, ஒரே கதறல். இந்த மாதிரி இந்தியன் 2வில் நீங்கள் வந்து எப்படி டிஎம்கே பேசல, எப்படா பேசுவாப்பில் இந்தியன் 2வில் டிஎம்கேக்கு தான் ஸ்டாண்ட் எடுக்கிறாப்புல, எப்படி டி படத்தை வந்து நீ கேட்குற மாதிரி தான் ஒன்று கூட நான் ஒன்று தரேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து கேவலமாக இல்லையா, வெக்கமாக இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இதில் என்ன அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து நெகட்டிவாக கமல் சாருக்கு வந்து சித்தரித்து இந்த இந்தியன் 2 வந்து உருப்படாமல் பண்ணாங்க. அதே மாதிரியே அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 40க்கு 40 இல்லை, நாங்கள் வந்து கதற விடுறோம், எங்களை எதுக்கு தான் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் செய்யணும் அப்படின்னா அப்புறம் என்ன எம்முக்குடா நாங்கள் ஓட்டு போடணும், நீ செய்ய அப்புறம் ஓட்டு போடுறோம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா செருப்படி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.